நண்பா, வாழணுங்கிற ஆசை இருக்கலாம். ஏன் சில பேரால் வாழ்ந்து காட்டணும்னு வெறி கூட இருக்கலாம். இருந்தாலும் இந்த Consistency அப்படிங்கிறத ஒன்றை கடைப்பிடிக்க முடியாமல் தோற்று போகிற நிலைமை இனிமே இருக்கக்கூடாது. யார் ஜெயிச்சவங்களை கேட்டாலும் இந்த ஒற்றை வார்த்தையை சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. நான் கன்சிஸ்டன்சியாக இருந்ததுனால தான் இன்றைக்கி இந்த காரில் போகிறேன், இந்த வீடு கட்டியிருக்கேன், இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையை கன்சிஸ்டன்சியால் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த கன்சிஸ்டன்சியை எதனால் நம்மளால் கடைபிடிக்க முடியலை, எப்படிலாம் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் எனக்கு ஹீரோவாக நடிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அந்த ஆசை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமான ஒரு ஆசையாக, விருப்பமாக, ஒரு உணர்வாக இருக்கோ அந்த அளவுக்கு நான் அதில் ஆணித்தனமாக இருந்து நான் அதில் கண்டிப்பாக வெற்றிகளை காண்பேன். இதே என்னோடய ஆசை வந்து ஹீரோவாக நடிக்கணுங்கிறது. என்னோடய அப்பா ஆசை வந்து நான் ஒரு இயக்குனராக ஆக ஆகிறது தான். எங்கள் அப்பாவோட ஆசைக்காக நான் இயக்குனராக ஆகணும்னு ஒரு பாதையில் போனேன்னா கண்டிப்பாக எனக்கு கன்சிஸ்டன்சியும் இருக்காது, வெற்றிகளும் இருக்காது. நீங்கள் ஒரு விருப்பத்தை எடுங்க, நீங்கள் உண்மையாகவே அதை நேசிக்கிறீங்களா அப்படின்னு யோசிங்க. அதன் பிறகு உங்கள் பிடிச்ச துறை எடுக்கும்போது தான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சியோட வெற்றியும் வரும். நம்ம பழகுற கூட்டாளி இருக்காங்க இல்லையா, நண்பர்கள், அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வெற்றிக்கு. நான் உடற்பயிற்சி கூடத்துக்கு போகணும், உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும்னு என்னோட மிகப்பெரிய ஆசை. ஏன்னா ஆரோக்கியம் தானே எல்லாமே. ஆனால் என் நண்பர் எப்படின்னா, நான் ஒரு பத்து நாள் தொடர்ந்து உடற்பயிற்சி கூடத்துக்கு போயிருந்திருப்பேன், டயட்டெல்லாம் மேற்கொண்டிருப்பேன். என் நண்பர் வந்து பதினோராவது நாள், இன்றைக்கி ஒரு நாள் தான்டா, வாடா சிக்கன் ரைஸ் சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிடலாம், இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்றதுனால உன் உடம்பு ஒன்றும் பெருசாகிடாது அப்படின்னு சொல்லி நம்மளை ஆசிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க உடல் மேலே ஆர விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அவங்க ஆரோக்கியத்தை நேசிக்காதவங்களாக இருக்கலாம். அவங்க கூட நம்ம சேர்ந்து வாழும்போது நம்ம ஏற்கனவே நம்ம உடம்பை கவனிக்காமல் தான் இருந்திருப்போம் அவங்க கூட இருக்கிறதுனால. இப்போ நீங்கள் ஒரு புது பரிணாமத்துக்கு வர விரும்புகிறீங்க, உங்கள் உடம்பை தயார்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு எழுபத்தைந்து ஆ வயது ஆகும்போது ஒரு அறுபத்தைந்து வயது தோற்றமுள்ள நபராக தெரியணும் தெரியணும்னு விரும்புகிறீங்க. அதே சமயம் ஆரோக்கியமாக நடக்கணும்னு விரும்புகிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் நண்பரையும் கொஞ்சம் மாற்றுங்க. யார் தொடர்ந்து உடற்பயிற்சி கூடத்துக்கு போகிறாங்களோ, யார் அவங்க உணவுகளில் கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்களோ, உடம்பை ரொம்ப நேசித்து வாழ்கிறாங்களோ, அவங்க கூட நீங்கள் ஒரு பழக்கத்தை உருவாக்குங்க. பழைய நண்பரை விட்டு வெளியே வாங்க. நண்பரை விட்டு வெளியே வர சொல்கிறதுனா அந்த பழக்கத்திலிருந்து மட்டும். அவங்க கூட சேர்ந்ததுனால தான் அந்த பழக்கம் உங்களுக்கு ஆணித்தனமாக இருந்திருக்கும். ஒரு ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதா இருக்கட்டும், சிகரெட் பிடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க கூட இருக்கும்போது நீங்கள் சகஜமாக செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும். இதே ஒரு வேறு ஒரு நபர் கூட நீங்கள் பழகும்போது அந்த கன்சிஸ் Consistency வந்து கரெக்டாக ஆகிடும். அவங்க வந்து ஒழுக்கமானவனாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை Consistency இருக்கும். ஒரு தொடர்ந்து உடற்பயிற்சி கூடத்துக்கு போகக்கூடிய நபர் கூட நீங்கள் பழகும்போது அவங்களே உங்களுக்கு தொலைபேசி மூலியமாக கேட்பாங்க, இன்றைக்கு ஏன் வரலை அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சி கூடத்துக்கு போயிடுவீங்க. உங்கள் உடம்ப நீங்கள் நினச்ச மாதிரி விரும்பிய மாதிரி சிக்ஸ் சிக்ஸ் பேக்கோ எல்லாமே வந்துடும் காலப்போக்கில். Consistency இருந்தால் தான் எதுவுமே கண்கூடாக பார்க்க முடியுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. அதனால் கூட பழகுறவங்க உங்கள் இலக்கோட ஒத்து போகிறாங்களான்னு பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாள் தான் வா அப்படிங்கிற வார்த்தையை விட்டுடுங்க, அவங்களையும் விட்டுடுங்க. உங்கள் கோல் வந்து உங்கள் உடம்பை குறைக்கிறது குறைப்பது தான். அதை நீங்கள் தனியாக இருந்தாலே செஞ்சு முடிச்சிருக்கலாம். உங்கள் நண்பர்னு ஒருத்தர் கூட வருவார் பாருங்க, பழைய நண்பர். ஏன்னா புது நண்பரை நீங்கள் கண்டிப்பாக தேடி தான் ஆகணும். யார் உடம்பை வந்து நேசிக்கிறாங்களோ நேசிக்கிறாங்களோ அவங்கள அப்படி தேடும் பட்சத்தில் தான் நீங்கள் கண்டிப்பாக ஃபிட்னஸாக மாற முடியும். உங்கள் பழைய நண்பர் வந்து நீங்கள் தனியாக அவங்க இல்லாமல் இருந்தாலே உடம்பை குறைச்சிருக்கலாம். அவங்க கூட நீங்கள் சேரும்போது, வா மச்சான் இன்றைக்கி ஒரு நாள் பிரியாணி சாப்பிடலாம், இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு நாள் நீ இப்போ உடல் ஜிம்முக்கு போகலான்னா என்ன ஆகிட போகுது, ஜிம்முன்னா ஈர்த்து மூடிட்டா போக போகிறானோ, வாடா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி உங்களை அழைச்சிட்டு போயிடுறது. வேணாம் நண்பா, அவங்க பழக்கத்தை விட வேணாம். அவங்களால இந்த ஒரு பழக்கம் உருவாகுது இல்லையா, பிரியாணி சாப்பிடுவது, உடற்பயிற்சி கூட போகாமல் இருப்பது, அந்த பழக்கத்தை விட்டுடுங்க. ஒரு புதிய நண்பரை தேர்ந்தெடுங்க. எனக்கு பாகுபலி போல் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை இயக்கணுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆசை. உடனே நான் பாகுபலி போல் ஒரு படத்தை இயக்கிட முடியுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஒரு குறும்படத்தை இயக்கணும், அதுக்கப்புறம் ஒரு உதவி இயக்குனராக பணிபுரியணும். அதன் பிறகு ஒரு சின்ன பட்ஜெட் ஃபிலிம் எடுக்கணும். கண்டிப்பாக அதுக்கப்புறம் பாகுபலி போல் ஒரு பெரிய பிரம்மாண்டமான படத்தை நான் எடுக்க தான் போகிறேன். இப்படி கன்சிஸ்டன்சியாக இருந்து போகிற பட்சத்தில் நான் ஒரு பாகுபலி போல் ஒரு படத்தை நான் எடுத்துடுவேன். குறும்படம், உதவி இயக்குனர், இயக்குனர், பெரிய படம். அண்ணன் லோகேஷ் கனகராஜ் மாதிரி வச்சுக்கோங்களேன், குறும்படத்தை இயக்குனார், மாநகரம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகணும். இப்போ நான் என்னுடைய கனவு வந்து பாகுபலி போல் ஒரு பெரிய படத்தை எடுக்கிற ஒரு டைரக்டராக ஆகணுங்கிறது. அதற்காக நான் இப்போ குறும்படம் எடுக்க போகிறேன். ஆனால் குறும்படம் எடுக்க போகும்போது, சரி நம்ம ஏன் இளையராஜா மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டராக ஆகக்கூடாது அப்படின்னு என்னுடைய இலக்கை வந்து மாற்றினேன்னா ஒரு வெற்றி வந்து கண்டிப்பாக இருக்காது. பாகுபலி போல் ஒரு படத்தை நான் எடுக்கவும் போகிறதில்ல, இளையராஜா மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டராக ஆகவும் போகிறது கிடையாது. படத்தை இயக்கணும்னா படத்தை தான் இயக்கணும், அதில் தான் ஃபோக்கஸாக இருக்கணும். Consistency விடவே கூடாது. இப்படி நம்ம படத்தை இயக்கிறத விட்டுட்டு இசையை நான் இசைக்கு போகிறேன் தாவ என தாவுற தாவுவது வந்து உங்களுக்கு படத்தை இயக்குறதில் வந்து ஒரு விடாப்பிடியான ஒரு ஆசை இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். உங்கள் இலக்கில் வந்து குழப்பிக்காதீங்க, உங்கள் விருப்பத்தை வந்து மாற்றிக்காதீங்க. அப்படி உங்களுக்கு உண்மையாக உண்மையாகவே உங்களுக்கு இசை தான் பிடிச்சிருக்குன்னு உங்கள் உள்ளுணர்வு சொல்லி அதில் தான் உங்களுக்கு திறமை இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இதை விட்டுட்டு போகிறதில் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கும் இதுக்கும் குரங்கு தான் மரம் தாவுதுன்னா நம்ம மனதையும் நம்ம மனம் தாவி கொண்டே இருக்க விடக்கூடாது. எதையாவது ஒன்றை எடுத்தோமா சிறப்பாக செய்தோமான்னு இருக்கணும். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறது, ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய். அதற்கேற்றாற் போல் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்குங்க, அதில் முடிஞ்ச அளவு உழைப்பை போட்டு உழைச்சி பார்த்துடுங்க, வருஷத்தையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வரலையா பரவாயில்ல, கொஞ்சம் விடாமுயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றியை இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்குது. நீங்கள் தொடர்ந்து விடாமல் உழைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எல்லாருமே கன்சிஸ்டன்சியாக இருங்க நண்பா. அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. கூட்டாளியை சரியாக சே சேர்த்துக்கோங்க. உங்கள் ஆசை எந்த அளவுக்கு அதில் அதிகமாக இருக்குன்னு கொஞ்சம் கவனித்து பாருங்கள். சரிங்களா? Consistency எல்லாருக்குமே இருக்கலாம் நண்பா. பொறுமை ரொம்ப முக்கியம். வாழ்வோமே வளமாக. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா, மறக்காமல். உங்களால் எனக்கு ஒரு ஆதரவு கிடைக்க.